வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பிற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிய கஞ்சா வியாபாரிகளுக்கு கடுமையான பாடம் புகட்டின, இலையை காட்டி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற எத்தனைகளுக்கு சரியான பாடம் புகட்டின உங்களது பொன்னான வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மகத்தான வெற்றிகளை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள்.
பேசலாமா?
அது கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்களா? கொஞ்சம் முன்னாடி லேடிஸ் எல்லாம் இங்க இருக்காங்க.
பாண்டி ஒயர் இருக்கு, தள்ளி போயிடு, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, மேல போங்க.
ஏமா இங்க வாங்க, லேடிஸ் எல்லாம் அப்படியே வந்துருங்க.
நமது ஐயூர் பகுதியில் கூடியிருக்கின்ற ஐயூர் ஊராட்சி, அழகாபுரி ஊராட்சி, புதுப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, இன்று இங்கே இத்தனை மகிழ்ச்சியோடும் எழுச்சியோடும் வருகை புரிந்திருக்கின்ற உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. காரணம், நான் பெரியகுளம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த பகுதி மக்களுக்காக பத்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அங்கே இப்பொழுது பதினாலு ஆண்டு கழித்து நான் வேட்பாளராக வந்த பொழுது ஒவ்வொரு ஊருக்கு செல்லும் பொழுதும் மக்கள் இதே போல் ஆர்வத்தோடும் பிரியத்துடன் வந்து அவர்கள் வீட்டில் ஒருவனாக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு என்னை வரவேற்று நான் அங்கே பணியாற்றிய பொழுது அந்த ஊருக்கு அரசு மூலம் செய்த திட்டங்கள், எம்பி நிதியிலிருந்து கொடுத்த திட்டங்கள், இன்னும் அந்த ஊர் கோயில்கள், தர்காக்கள், மசூதிகள் மற்றும் சர்ச்சுகளுக்கு செய்த கட்டிடங்க புனரமைப்பிற்கு செய்த உதவிகளை எல்லாம் நினைவு கூர்ந்து என்னை அந்த ஊருக்கு செல்லும் பொழுது அந்த கோயிலுக்கு நீங்கள் கட்டி தந்தீர்கள் என்றெல்லாம் சொல்லி என்னை அங்கே திக்குமுக்காட வைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ஆண்டிப்பட்டிக்கு அருகில பொம்மிநாயக்கன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கு நமது இஸ்லாமிய சொந்தங்கள் நிறைய இருப்பாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணு நாலுல அங்க பள்ளி கட்டணும், அதுக்கு நிலம் வாங்கணும்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர்கள்லாம் என்னிட்ட வந்து, நான் பெரிய குளத்துல இருக்கிறப்ப சொல்றது, இதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நிதி கேட்டிருக்கிறார்கள். நானும் வாங்க அந்த நிலம் வாங்குறதுக்கு அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் வேண்டும் என்று சொன்னார்கள். நான் கொடுத்திருக்கிறேன். அன்றைக்கு நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பதினான்கு ஆண்டு கழித்து ஓட்டு கேட்கும் பொழுது இரவு ஒரு எட்டு மணி இருக்கும். இப்ப ரம்ஜான் நோன்பு இருந்த சமயத்தில் கூட அங்க இருந்த பொம்மிநாயக்கன்பட்டியில் இருந்த இஸ்லாமிய பெரியோர்களும் தாய்மார்களும் நான் அப்பொழுது இருந்த பொழுது வருவது போல வந்து அவர்கள் மைக்கை எடுத்து அந்த ஊர் தலைவர், நீங்கள் எங்களுக்கு ஊருக்கு பள்ளி வேண்டும் என்று இடம் வாங்க உதவி கேட்டோம், நீங்களும் செய்தீர்கள். அன்றைக்கு அறுபத்தைந்து ரூபாய்க்கு அறுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியதோட மதிப்பு இன்றைக்கு இரண்டரை கோடி ரூபாய் ஆகிவிட்டது. எங்கள் பள்ளியும் நன்றாக செயல்படுகிறது. எதையும் எதிர்பார்க்காமல் அன்றைக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள். எங்களுக்காக, எங்கள் பாதுகாப்பிற்காக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்குத்தான் எங்கள் ஊரின் ஒட்டுமொத்த வாக்கும் என்று அந்த ஊர் பெரியவர் மைக்கிலே பேசியது நமது சோசியல் மீடியாவில் அந்த ஊர் ஒரு இஸ்லாமிய சகோதரர் அதை வைரலாக்கினார். ஏன்னா அந்த பகுதியில என்னை யாரும் பிரித்து பார்ப்பதில்லை. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேட்பாளராக வந்த போதும் அவர்களுக்கு தெரியும் இது ஒரு அரசியல் ரீதியான நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும், மூன்று ஆண்டுகளாக மக்களுக்கு தேர்தல் அறிக்கையில் சொன்னதை கூட செய்யாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்று சொல்லி ஏமாற்றி வருகிறார்கள். மாணவர்கள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், ஏன் இன்னும் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாவலர்கள் என்று சொல்லி அவர்கள் எந்த பாதுகாப்பையும் தருவதில்லை என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில அப்பொழுது அம்மா இருந்தார்கள். அவர்களின் மூலம் நாம் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி தந்தோம். எல்லோருக்கும் பாதுகாப்பாக ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகிற ஆட்சியாக அம்மா அவர்கள் ஆட்சி இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில மூளை முடுக்கெல்லாம் போதை மருந்து வியாபாரம் நடக்குது, உங்களுக்கு தெரியும். கஞ்சா வியாபாரம் ஒரு பக்கம், போதை மருந்துகளை கடத்துகிற சந்தையாக தமிழ்நாடு மாறிவிட்டது. பல ஆயிரம் கோடிக்கு போதை மருந்துகள் இந்த வழியாக கடத்தப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியான திமுக உதவியோட அது நடக்குதுங்கிறது அதை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுவது, மாவட்ட செயலாளர்கள் அலுவலகங்களிலும் அவர்கள் நிறுவனங்களிலும் சோதனை நடப்பது, பல டாக்குமெண்டுகள் கிடைப்பது, இதெல்லாம் நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். இதில் அச்சுறுத்துகின்ற விடயம், குடியை தாண்டி போதை மருந்து என்பது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். பல வடிவங்களில் போதை மருந்து மாத்திரைகளாக, மிட்டாய்களாக, எப்படியாவது மாணவர்களுக்கு பழக்கப்படுத்திவிட்டால் அவர்கள் அதற்கு அடிமையாக வேண்டும், தொழில் நடக்க வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில இளைஞர்களை குறிவைத்து நடத்தப்படுவது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அம்மா அவர்கள் இருந்தால் ஒரு இரும்பு பெண்மணியாக தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி இருப்பார்கள். இன்றைக்கு அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆளுகின்ற திமுக ஆட்சி இதற்கு உடந்தையாக இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரே பாதுகாப்பு, மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டும், தமிழ்நாட்டிற்கு வேண்டிய வளர்ச்சி திட்டங்களை தர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் கூட்டணியிலே இருக்கின்றோம். நாம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட அம்மாவின் பிள்ளைகள். இங்கே நாம் அமைத்திருக்கின்ற கூட்டணி என்பது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதுகாக்கிறதான். இதை தாண்டி இங்கே எந்த ஒரு சமுதாயத்திற்கும் எந்த ஒரு மதத்திற்கும் ஏதாவது இடைஞ்சல் ஏற்பட்டால் அப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதை பெரியகுளம் பகுதியிலே, theni மாவட்டத்திலே வாழ்கின்ற அனைத்து சிறுபான்மை மக்களும் உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் என்னை அவர்கள் வீட்டு பிள்ளையாகவே பார்த்து உங்களுக்குத்தான் வாக்கு என்று அவர்கள் சொல்கிறார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், சோழவந்தான் பகுதியிலே நான் இரண்டு மூன்று நாட்களாக இங்கே வாக்கு சேகரிக்க வந்த பொழுது இங்கு உள்ள சாலைகள் எல்லாம் சரியாக இல்லை. பல இடங்களில் சாலைகளே இல்லை. செல்கின்ற இடங்கள் எல்லாம் பெண்கள் எங்களுக்கு பஸ் வசதி இல்லை, நல்ல குடிநீர் இல்லை, பள்ளிக்கூடங்கள் இல்லை, நியாய விலை கடைகள் இல்லை, அங்கன்வாடிகள் இல்லை, பள்ளிகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை. அங்கே மூடி கிடக்கின்ற சர்க்கரை ஆலை திறக்கப்பட்டால் இங்கே பல பேருக்கு வேலை வாய்ப்பு வரும். அதுபோல நமது பெரியார் பாசன வாய்க்காலில் இருந்து சாத்தையார் அணைக்கு வருடம் முழுவதும் தண்ணீர் கொண்டு வர திட்டம் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பகுதியிலே விவசாயம் செழிக்கும் என்றெல்லாம் செல்கின்ற இடங்களிலெல்லாம் என்னிடம் கோரிக்கை வைக்கிறார்கள். காரணம், அங்கே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த பகுதி மக்களுக்கு அம்மா அவர்கள் மூலமும் எனது எம்பி நிதியிலும் சொந்த நிதியிலிருந்து பல்வேறு திட்டங்களை நான் நிறைவேற்றி தந்தேன் என்கின்ற ஒரே நம்பிக்கையில், உங்களுக்கு தெரியும், பதினாலு ஆண்டுகள் நான் அரசியலிருந்தே ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த போது கூட மீண்டும் பதினான்கு ஆண்டுகள் கழித்து அங்கே மக்களை சந்திக்க வந்த பொழுது ஒவ்வொரு ஊரிலுமே என்னை அவர்கள் வீட்டு பிள்ளையாக, அவர்களில் ஒருவராக என்னை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று எனக்கு அவர்கள் உறுதி சொல்லி அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் சோழவந்தான் தொகுதியிலே சில பேர் மாறுதட்டி அழைக்கிறார்கள். ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் தினகரன் வேண்டுமானால் theni மாவட்டத்திலே உள்ள நான்கு தொகுதிகளிலும் உசிலம்பட்டியிலும் அவர் வெற்றி பெறுவார், சோழவந்தானிலே முடியாது. காரணம், நாங்கள் இங்கே உள்ள மக்களுக்கு ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் என்று கொடுத்து நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று மார்த்தட்டுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஆட்சியில் அமர்த்திய நமக்கு அவர்கள் ஊழல் ஆட்சி செய்யக்கூடாது என்று தட்டி கேட்ட காரணத்தினால் நம்மை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கினோம். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எப்படி ஆண்டிப்பட்டியிலே அவர்கள் நின்றார்களோ அதுபோல அங்க ஆர் கே நகர் சென்னையில ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி, அங்கே தினக்கூலிகளாக மக்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் டெய்லி வேலைக்கு போனாதான் ஐநூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். வீட்டுல அடுப்பறி ஒரு பத்துக்கு பத்து வீட்டுல அஞ்சு பேர் இருப்பாங்க. அது ரொம்ப பின்தங்கிய பகுதி என்பதால் தான் அம்மா அவர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று முதல்வராக பல்வேறு திட்டங்களை அந்த பகுதியிலே, அது சென்னையிலே இருந்தாலும் கூட அந்த பகுதி மிகவும் பின்தங்கி இருந்த காரணமாக அங்கே சரியான கழிவு நீர் வசதி இருக்காது, குடிநீர் வசதி இருக்காது, சாலை வசதி இல்லை. எல்லாவற்றையும் அம்மா அவர்கள் மேம்படுத்தி கொண்டிருந்த பொழுது மறைந்து விட்டார்கள். அங்கே இடைத்தேர்தல் வந்த பொழுது நான் சுயேட்சையாக போட்ட போட்டியிட்டேன். எனக்கு அங்கே கிடைத்த சின்னம் குக்கர் சின்னம். அங்கே சுயேட்சை வேட்பாளருக்கு இருந்த சின்னத்தில் நான் பொறுக்கி எடுத்தது. அந்த சின்னம் அங்கே மாபெரும் வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும். அம்மா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மே மாதத்திலே இரட்டை இலையிலே வாக்களித்த மக்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல டிசம்பர் மாதத்துல எனக்கு குக்கர்ல மாபெரும் வெற்றி தந்தார்கள். அப்ப ஆட்சியில இருந்த பழனிசாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் வீட்டுக்கு வீடு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சென்று கொடுத்து கூட அந்த மக்கள் என்னை வெற்றி பெற செய்தார்கள். திமுகவை அங்கே டெபாசிட் காலி செய்தார்கள். நான் நன்றி அறிவிக்கு சென்ற பொழுது அந்த மீனவர் பகுதியிலே நன்றி சொல்லி கொண்டு வந்த பொழுது ஒரு மூதாட்டி எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வைத்த பொழுது அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏமா நீங்க உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். இந்த மாதிரி பெரியம்மாட்ட, எங்க வீட்டுல ஆறு பேர் இருக்கம்பா, நான் எதுக்கு கேட்கறேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அறுபதாயிரம் கொடுத்தாங்க, ஆனா நாங்க ஒன்னதான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம், அதனாலதான் நான் வந்து ஆரத்தி எடுக்கிறேன்னு. நான் ஒண்ணுமே செய்யலையப்பான்னு கேட்டதுக்கு எனக்கு தெரியும், நீ பெரிய குளத்துல எப்படி எல்லாம் பணியாற்றுனேன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், அது போல எங்க பகுதியை நீங்க மேம்படுத்தணும், இந்த குக்கர் சின்னத்தை தமிழ்நாடு முழுவதும் எடுத்து சென்று அம்மாவுடைய கட்சி இதுதான் நீ சொல்லுப்பா. இந்த இவங்க கொடுத்தது அவங்க அப்பா வீட்டு பணமா, எங்க பணத்தை கொள்ளையடிச்சு எங்களுக்கு கொடுத்திருக்காங்க.
உங்களுக்கு முதலமைச்சராக்கணும், உங்களுக்கு துரோகம் செஞ்சாங்க, நாங்க அவங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டோம்னு. அது போல இன்றைக்கு ஆள்பவர்களும் சரி, ஏற்கனவே ஆண்டவர்களும் சரி, உங்களுக்கு ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் உங்களை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதற்கு தக்க பாடம் புகட்டுங்கள். இங்க எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ தான் இருக்கார், அப்படிதானே? மூன்று வருடமா இருக்கார். இங்க என்ன சாலைகள் எல்லாம் போடல, நிறைய இடத்துல கேட்டா எம்எல்ஏவே காணவில்லைங்கிறாங்க. தொகுதி பக்கம் இதே வார்த்தை. அது மாதிரி போற இடத்துல எல்லாம் பெண்கள் என்னட்ட இந்த மதுக்கடைகள் எல்லாம் மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எங்களுக்கு ஒண்ணு இந்த ஓசி பஸ் எல்லாம் வேணாம், எங்களுக்கு நல்ல பஸ்ஸா நாங்க டிக்கெட் வாங்கி பயணிக்கிறோம், ஓசி பஸ் ஓட்ட உடசல்ல நாங்க ஏற மாட்டோம்னு சொல்லி கேட்கிறாங்க. இது எல்லா இடங்கள்லயும் நான் மூணாவது நாள் இங்க வரேன், போற இடங்கள்லாம் இதான் கோரிக்கை. அது போல நமது ஐயூர் ஊராட்சிக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிடம் பாருங்க. இதெல்லாம் ஒரு எம்எல்ஏ ஃபண்ட்ல கட்டுற விஷயம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஒன்னும் ஒன்னும் பெரிய மத்திய அரசு திட்டம் தேவையில்லை. பஸ் ஸ்டாண்டு, சாவடி, கல்யாண மண்டபம் எம்பி ஃபண்ட்ல இது கட்டி கொடுக்கிற விஷயம். நீங்க வேணாங்க theni யில, பெரிய குளத்துல, போடியில, ஆண்டிப்பட்டியில, சேடப்பட்டியில உங்க சொந்தக்காரங்க இருந்தா கேளுங்க, நண்பர்கள் இருந்தா. அங்க எம்பி நிதியிலிருந்து கட்டடம் கட்டப்படாத ஊரே இல்லாம இருக்கு. எல்லா ஊர்லயும் இருக்கு. என்னன்னா எனக்கு அப்புறம் வந்த இருபது வருடத்துல எம்பிக்கள் அவர்கள் செயல்பட்டு இருந்தாலும் என்னோட செயல்பாட்டை விட அவங்க மக்கள் அதை ஒப்பிட்டு பார்த்து நான் தான் மீண்டும் வேண்டும் என்று அவர்கள் அங்கே என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அதே போல அண்ணா நகர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையான சமுதாய கூடம், கலையரங்கம், பொது கழிப்பறை அமைய நடவடிக்கை வேண்டும். இதெல்லாம் எம்எல்ஏ ஃபண்ட்லயே செஞ்சிருக்கலாம். எம்எல்ஏ காணுமா? இதெல்லாம் எம்எல்ஏ ஃபண்ட், எம்பி ஃபண்ட்ல. இதுக்கு போய் ஒன்னும் மாநில முதலமைச்சர் நிக்க வேணாம், இதுக்கு போய் ஒன்னும் மத்திய அரசு அமைச்சர் நிக்க வேணாம். நம்ம ஃபண்ட்ல எனக்கு கொடுக்கிற நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்க எம்பி ஃபண்ட்ல இருந்து நான் செய்ய முடியும். இதுதான் உண்மை. இவர்கள் அதாவது கான்ட்ராக்டர் எங்கேயோ கொடுத்துட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதையெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு உங்கள் தொகுதி மேம்பட, இங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு தொழிற்சாலைகள் கொண்டு வர, நான் போன இடத்துல எல்லாம் இங்க நெல் சேமிப்பு கிடங்குகள் நிலையானது உறுதியானது வேணும், பர்மனண்டா வேணும்னாங்க, அதெல்லாம் அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். நிறைய காய்கறிகள் இங்க விளையுது, அதெல்லாம் நாங்க ஸ்டோர் பண்ணி வச்சு நல்ல விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு ஸ்டோரேஜ் கிடங்குகள் வேணும்னு கேட்டாங்க. எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறேன். எல்லாவற்றையும் செய்து தருவதற்கு நீங்கள் எனக்கு வாய்ப்பை தர வேண்டும். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும். உறுதியாக உங்களுக்காக நான் உழைத்திடுவேன் உழைத்திடுவேன் என்ற உறுதியை சொல்லி நான் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எப்படி ஆர் கே நகரிலே அம்மா தொகுதியிலே என்னை வெற்றி பெறச் செய்தார்களோ அதுபோல theni நாடாளுமன்ற தொகுதியில் என்னை வெற்றி பெற செய்யுங்கள். குறிப்பாக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே குக்கர் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் செய்ய வேண்டும். உறுதியாக நமது தொகுதி வருகிற ஐந்து ஆண்டுகளிலே மேம்படும் என்ற உறுதியை இந்த நேரத்திலே தந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்களாகவே நமது கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிப்பீர்கள் என்கிற உறுதியை நான் இந்த ரெண்டு ஆண்டுகளிலே உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி தருவேன் என்று சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.